சகோதரர்கள் ராஜ் சிவராஜ் அவர்கள் இயக்கி, பூவன் மதீசன் அவர்கள் இசையமைத்து, இன்னும் எங்களுடைய எண்ணற்ற எங்களுடைய இரத்த உறவுகள் உலகில் இதுவரைக்கும் ஒரு நேர்மையான விடுதலைக்கு ரத்தம் சிந்தாத அளவுக்கு வரலாற்றை சுமந்து நிற்கிற எங்களுடைய ஈழ மண்ணின் படைப்பாளிகள் எல்லாம் ஒன்று கூடி தயாரித்து இயக்கி theeppantham என்கிற இந்த தகிப்பான படைப்பில் பங்கு கொண்ட படைப்பாளிகளுக்கும் இவர்களெல்லாம் வாழ்த்த அல்லது உச்சி முகர இங்கே வந்திருக்கிற எங்களுடைய பெரும் மதிப்புமிக்க சக படைப்பாளிகளுக்கும் நம்மளுடைய ஈழ மண்ணிலிருந்து வந்திருக்கிற இந்த படைப்பெல்லாம் பார்த்து அவர்கள் ஒரு உறுதியோடும் ஒரு பெருநம்பிக்கையோடும் தொடங்கியிருக்கிற படைப்பை நாமளும் கொண்டாடணும், வாழ்த்தணும். உலகம் முழுக்க தமிழர்கள்ட்ட மட்டும் இல்லை, மனித இனத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரும் வேட்கையோடு இங்கு வந்திருக்கிற நாங்கள் என்றும் மதிக்கிற எங்களுடைய ஊடக சகோதர சகோதரிகளுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த படைப்பை அதனுடைய தரத்தை மதிப்பிடுவதை விட அவர்களுடைய பேரிழப்ப, அவர்களுடைய வலிய, அவர்களுடைய நிலம் இழப்ப, உயிரிழப்ப எல்லாத்தையும் தாண்டி அவர்களுடைய மானம் இழப்ப அவர்கள் இப்பொழுதுதான் சொல்ல தொடங்கியிருக்காங்க. இது ஒரு முக்கியமான ஒரு தொடக்கம். அதை பதிவு செய்து இந்த உலகத்துக்கு நாங்க எவ்வளவு பெரிய உன்னதமான படைப்பாளிகள்னு அவங்க காட்ட வரல. எங்களுடைய வலியை இனிமேலாவது மனித சமூகம் உள்வாங்குங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காகத்தான் கடல் கடந்து இங்க வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 50கள்லயே கடல் கடந்து வந்து நம்மள்கிட்ட ஆதரவு கேட்டவர்கள் தங்களுடைய இன விடுதலைக்காக. ஆனால் கலையின் ஊடாக இன்னைக்கு நம்மளோட வந்து நிக்கிறாங்க, நம்மளுடைய உறவுகளாக, நம்மளுடைய சகோதரர்களாக. இந்த படைப்புல பேசப்பட்ட செய்திகள் மிக மிக முக்கியமானது. அவர்கள் இன்னும் கூட உறுதியாகவும் உக்கிரமாகவும் இந்த படைப்புல அவங்களால சொல்ல முடியும். ஒரு படைப்பாளியா எனக்கு தெரியும். ஆனால் இலங்கையில வெளியிடுகிற ஒரு படைப்பாக, இலங்கை மண்ணுல, ஈழ மண்ணுல வெளியிடுகிற ஒரு படைப்பாக அவர்கள் முடிந்த வரைக்கும் முயன்று இந்த படைப்புல சில செய்திகளை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற இந்த காலகட்டத்துல அந்த படைப்புல நீங்க தொடக்கத்திலே பார்க்கலாம், நினைவு கஞ்சி அந்த குடிக்கிற முதல் ஷாட், முதல் காட்சி அது மே 18. அந்த கஞ்சிக்கு போடுறதுக்கு உப்பு கூட இல்லை முள்ளிவாய்க்கால் மண்ணுல, வெறும் குண்டுகள் மட்டுமே விழுந்தது. தாங்கள் கூட பசியாறாமல் எங்களுடைய தாய்க்கும் தாய்மொழிக்கும் சமமான எங்களுடைய தமிழீழ தேசிய தலைவர் தன் படைக்கு உத்தரவிட்டது, நம்மை நம்பி இருக்கிற, நம்ம காத்து நிற்போங்கன்னு நம்மளோடு உயிரை பிடித்து கொண்டு உயிருக்கு உயிராக ஓடி வந்த நம்மளுடைய மக்கள், நம்மளுடைய பிள்ளைகள், பிஞ்சு குழந்தைகள் உயிரோடு இருக்கணும், செத்தது போகன்னு ஊற்றப்பட்ட அந்த கஞ்சிக்கு உப்பு கூட இல்லை. ஆனால் அந்த கஞ்சிய மறந்துடக்கூடாது, அந்த பெருவழியை, அந்த உயிர் வலியை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் மே 18 உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள், இந்த வலியை உள்வாங்கின தமிழர்கள் இன்றும் மே 18 வசதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழர்களும் கஞ்சி குடிக்கிறாங்க. ஆனால் அதை உணராத, உள்வாங்காத அந்த மண்ணிலேயே பிறந்த ஈழ மண்ணில், முள்ளிவாய்க்காக இருக்கட்டும், மட்டக்களப்பாக இருக்கட்டும், யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், கொழும்பாக இருக்கட்டும், கிளிநொச்சியாக இருக்கட்டும், எல்லா இடத்திலையும் இருக்கிற இன்றைய இளைய தலைமுறை, குறிப்பாக 15-20 வயது உள்ளவர்கள், யுத்தம் நடந்து 15 வருஷம் ஆச்சு. ஆனா அவங்கெல்லாம் இந்த யுத்தத்தை, இந்த பேரிழப்ப, இந்த பெரும் ஓலத்தை மறந்து இன்னைக்கு மயக்க நிலையில கிடத்தப்பட்டிருக்கிறார்கள். காரணம் அவர்கள் மட்டும் இல்லை, அங்கு ஆள்கிற அதிகார வர்க்கமும் அது ஒரு காரணம். எல்லாத்தையும் மழுங்கடிக்கப்பட்ட ஒரு நிலையில, போதை வயப்படுத்தப்பட்ட ஒரு நிலையில, சினிமா கவர்ச்சி உட்பட, ஏன்னா அங்கேயும் இருக்கிற அஜித் விஜய் படங்களுக்கு இன்னைக்கு கிளிநொச்சிலையும் யாழ்ப்பாணத்திலையும் முல்லைத்தீவுலையும் இன்னைக்கு பாலபிஷேகம் பண்ற ரத்த அபிஷேகம் நடந்த அந்த மண்ணுல இன்னைக்கு அதெல்லாம் மாற்றப்பட்ட அந்த நிலையில தான் அதனுடைய விழுதாக வேர்களாக வந்த எங்கள் வீட்டு பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள் இன்னைக்கு இதெல்லாம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை மீட்டெடுப்பதற்காக ஒரு புதிய தீப்பந்தத்தை இப்போதாவது தொடங்கலாம். தொடங்கினாதான் இனி வருகிற தலைமுறையாவது நாம் எவ்வளவு பெரிய இழப்பை இழந்திருக்கோம் அப்படின்னு அவர்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த படைப்பை தொடங்கியிருக்கிறார்கள். அதை தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டின் படைப்பாளிகளோட, எங்களுடைய தமிழர் தொப்புள் கொடி உறவுகளோட இதை பகிர்ந்து அவர்களை முன்னாடி சொன்னது போல தன்னுடைய திறமையை காட்ட வரல. எந்த சூழ்நிலையிலும் எங்கள் மண்ணை, எங்கள் இனத்தை, எங்களுடைய உரிமையை கைவிட்டு விடாதீர்கள், எங்களுக்காக நில்லுங்கள்னு உரிமையோட உயிரால ஒரு உயில் எழுதி தீப்பந்தமாக இங்க ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனா ஒரு 15 ஆண்டுகளாக, குறிப்பாக 10 ஆண்டுகளாக இதே மேடையில எங்களுடைய ஊடக சகோதரர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், என் உயிர் மூச்சுங்கிறது நான் முன்னாடி சொன்னது போல சந்தனக்காடை நான் படிச்சுட்டேன், முந்திரிக்காட்டுல இன்னும் தமிழரசன் வரலாறு இருக்கு. இந்த உலகம் தலகுனிய தலகுனிய கதறி அழ அழ இந்திய தேசம் உட்பட எங்களை அழிப்பதற்கு காரணமான அதிகார வர்க்கங்கள் அவர்கள் கல்லறையில் விழுந்து கிடந்தாலும் கூட தோண்டி எடுத்து துப்புகிற படைப்புகளாக என் இனத்தின் படைப்புகளை படைச்சதுக்கு அப்புறம் தான் என் தலை சாயும்னு சொல்லியிருக்கேன். ஆக அப்படிப்பட்ட நிலையில ஓடி ஓடி ஐநா சபைக்கு 3 முறை போகும்போதும், ஐரோப்பா நாடுகளுக்கு போகும்போதும், லண்டன் போகும்போதும், அல்லது கனடா பல முறை போகும்போது கூட மீதம் இருக்கிற தளபதிகளையும் போர் வீரர்களையும் புலி வீரர்களையும் சந்திச்சு அந்த வரலாறுகளை கேட்க கேட்க உடல் சிலிர்க்கிறதுல ஆன்மா வரைக்கும் சிலிர்த்து அது அடங்காம இருக்கு. அது படைப்பாக வரும்போதுதான் அது தீரும். ஏன்னா இந்த படைப்பு ஈழத்துக்காக மட்டும் சொல்லப்பட்ட ஒரு படைப்புன்னு நினைச்சா அது நம்மளுடைய புரிதல் இன்மைதான். 70கள்ல தரப்படுத்துதல் அப்படின்னு அங்க வந்ததே கல்வியை வரையறைப்படுத்து.
ஒரு அளவுகளுக்காக சொல்றேன். சிங்களவன் 35 மார்க் எடுத்தா அவன் படிக்க போலாம், மருத்துவமோ பொறியியலோ. ஆனால் 70 மார்க் எடுத்தா கூட தமிழர்களுக்கு இல்லை. அதுல சொல்லப்படுற அந்த குறியீடுங்கிறது இங்க இருக்கிற நீட்டுக்கு சமமானது. அதனாலதான் நீட்டுக்கு அனிதா வீட்டுல இருந்து எல்லா இடத்துலயும் முக்கரமாக நின்று தமிழினம் போராடிச்சு. அதே நிலைதான் இங்கேயும். உங்களுக்கு கல்வி உரிமை மறுக்கப்பட்டால் வேலை உரிமை மறுக்கப்படும். கல்வியும் வேலையும் இல்லைன்னா வாழ்வியல் உரிமை உங்களுக்கு இல்லை, உங்க நிலமும் உங்களுக்கு இல்லை, உங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, வரைபடம் அத்தனையும் அழிக்கப்படும். அதுதான் நடந்தது. அதுதான் யாழ் நூலக எரிப்பு. அறிவை மறைப்பதென்பது, அறிவை மறுப்பதென்பது, அறிவை இல்லாமல் செய்வது ஒரு இனத்தை அழிப்பதற்காக. முற்றும் முழுதாக அழிக்கணும்னு முடிவெடுத்துட்டா ஒரு அதிகார வர்க்கம் செய்யற வேலை அவனுடைய கலையும் பண்பாட்டையும் அவனுடைய அறிவு திரட்டையும் அழிக்கிறது தான். அதான் நடந்தது, இங்கேயும் நடக்குது. வள்ளுவனை மறைக்கிறதுல இருந்து, வள்ளலாரை மறைக்கிறதுல இருந்து, மருத்துவ படிப்பு, கல்வி எல்லாம் மறுக்கப்படுறதும் ஒதுக்கப்படுறதும். இன்னைக்கு போங்க, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு போங்க, ஒரு அரசு பல் மருத்துவமனைக்கு போங்க, 70% வெள்ளை வெள்ளையாக இந்த மொழி தெரியாத மாணவர்கள் அங்க குமிஞ்சு நிற்கிறான். இன்னைக்கு வேகமாக 30% பிற மாநிலத்தவர்கள் உள்ள வந்துட்டான். எந்த மாநிலத்திலையும் சில மாநிலத்துக்குலாம் இப்ப மணிப்பூர்ல ஏன் சண்டை நடக்குது? மணிப்பூர்ல பூர்வகுடி மக்கள் வாழ்கிற இடத்துல ஒரு சென்ட் எவனும் வாங்க முடியாது. ஆக அவனோட அடிச்சு அப்புறப்படுத்தினாதான் உள்ள போக முடியும், இந்த கனிம வளத்தை திருட முடியும். இப்ப இங்க அதெல்லாம் இல்ல, இங்க கூட்டம் கூட்டமா வந்துட்டான். நீங்க அங்க உள்ளேயே போக முடியாது, வாழ முடியாது, ஓட்டு உரிமை இல்ல, எந்த உரிமையும் இல்ல, ரேஷன் அட்டை இல்ல, பல மாநிலத்துல கொடுக்க மாட்டான். ஆனால் இங்க உள்ள வந்துட்டான்னா உடனே அவனுக்கு ஓட்டு உரிமை, உடனே அவனுக்கு ரேஷன் உரிமை. சென்னையில இன்னும் 15-20 ஆண்டுகளுக்குள்ள பிற மாநிலத்தவன் தான் அத்தனை பேரும் எம்எல்ஏவா இருப்பான். தமிழ்நாட்டுல திருப்பூர், ஈரோடு எல்லா இடத்துலயும் சரி, நீங்க எங்க போனாலும் இனி தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானித்து அமைச்சர்கள் மட்டுமில்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்ல, ஆளுநர் மட்டும் இல்ல, அது ஏற்கனவே அப்படிதான். ஆக ஆள்பவர்களே இன்னும் கூடிய சீக்கிரம் அதிகபட்சம் நம்ம பார்த்துட்டு சாவலாம் சந்தோஷமா. ஆக இந்த படைப்பா தான் சொல்லுது, இந்த படைப்பா அது சொல்லுதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அவர்களை மட்டும் காப்பாற்றுங்கள், எங்களை காப்பாற்றுங்கள், எங்களை மட்டும் காப்பாற்றுங்கள்னு அவங்க வரல. கொஞ்சம் கொஞ்சமா உனக்கு தெரியாம ஒரு theeppantham, உன் வீடு, உன் காடு, உன்னுடைய நிலம், வளம் அத்தனையும் இங்க பறிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
திலீபன் நினைவாலயம்னு ஒரு இடத்துல வருது. உலகத்துல ஒரு மரணம் தரிசனமாக மாறினது, ஒரு மரணம் உலகத்திலே தரிசனமாக மாறினது திலீபனுடைய மரணம் மட்டும்தான். 12 நாள் அடம்புடிச்சு வரான் தலைவர்கிட்ட, அடம்புடிச்சு பல பேர் போட்டி, ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாம நான் இருந்து சாகிறேன், இந்திய ஒன்றியத்திற்கு என் உயிரால் நான் கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னு. நான் நினைவு தப்புனா கூட என் நாக்குல ஒரு சொட்டு தண்ணி வச்சிடக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு உட்கார்றான் நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல. ரெண்டாவது நாள் பல் விளக்க தண்ணி தரும்போது சாப்பிட்டா தானடா பதில் பல்லு விளக்கணும், எனக்கு எதுக்குடா அப்படிங்கிறான். மூணாவது நாள் உடை மாற்ற வரும்போது சருகாக போற உடலுக்கு எதுக்குடா மாற்று துணிங்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா நினைவு இழக்கிறான். 12வது நாள் ஒவ்வொரு நாளும் இரவு தலைவர் ஒரு தாயை போல வந்து அவன் தலையை வருடி கொடுத்துட்டு போறாரு. அப்ப கூட இந்திய ஒன்றிய அரசு அசையில. லட்சோப லட்ச மக்கள் இந்த நல்லூர் முருகன் கோயில் வாசல்ல கதறாங்க. அவன் மூச்சேற்று போயிட்டானா, செத்து போயிட்டானான்னு. 8வது நாள் 9வது நாள்லாம் மருத்துவர் வந்து போகும்போதெல்லாம் அலறுது கூட்டம். மருத்துவர் திரும்பி நின்று பயம் இல்லை, இறப்பு நிகழல, சாகலைன்னு சொல்லும் போதுதான் ஆசுவாசப்பட்டிருக்கு. இரவு பகல்னு இப்படி கடந்து 12வது நாள் எந்த அசைவும் இல்லாத சருகா கிடக்கிற அந்த திலீபனை மருத்துவர் வந்து பார்க்கிறார். மறுபடியும் மக்கள் அந்த நெஞ்ச அடிப்பு, கதறத்துக்கான முந்தைய நிலை, முருகனையும் அவனையும் வேண்டி அப்படி தகிப்போடு நிக்கிற அந்த நொடிகள் வந்து கையை பிடிச்சு பார்க்கிறார். மக்கள் கத்துறதுக்கு தயாராகிறாங்க. ஆனால் அந்த மருத்துவர் வச்சுட்டு தலை வழியா அப்படி வந்து திலீபனுடைய காலை தொட்டு ஒரு மருத்துவன் கும்பிடுறான். நல்லூர் முருகனோடு சேர்ந்து அலறுது லட்ச லட்சக்கணக்கான அந்த மக்கள். ஒரு மரணத்தை ஒரு மருத்துவன் அவனை காலை தொட்டு வணங்கி அறிவிச்ச ஒரே மரணம், ஒரு தரிசனம், அது திலீபன். அந்த பச்சை படுகொலையாதான், அது வெறும் மரணம் இல்லை. அவன் சொன்ன ஒரு வார்த்தை, அவன் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நான் போறேன், நிச்சயம் என் தலைவனும் என் சக வீரர்களும் தளபதிகளும் இந்த தமிழீழத்தை மீட்டெடுப்பார்கள், விடுதலை பெற்ற தமிழீழத்தை நான் வானத்திலிருந்து பார்ப்பேன் அப்படின்னு சொன்னான். கண்கள் மின்ன, மகிழ்ச்சி பொங்க, உட்காரத்துக்கு முன்னாடி நான் மேலிருந்து பார்ப்பேன் விடுதலை பெற்ற தமிழீழத்தை அப்படின்னு. அந்த நம்பிக்கை, அந்த சொல், அந்த மரணம் இன்னைக்கு உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள், தமிழகத்துல வாழ்கிற இளைய தலைமுறை அல்லது அங்க இருக்கிற தமிழர்கள், தமிழ்நாட்டுல இருக்கிற தமிழர்கள், அவன் சொல்லிட்டு போன அந்த வார்த்தைக்கு நம்பிக்கையாக நாம் வாழ்ந்தோமா? எவ்வளவு பெரிய குற்றவாளி. எதிரிகள் அழிப்பான், துரோகிகள் காட்டி கொடுப்பான். ஆனா அந்த தலைவனையும் அந்த மண்ணையும் அந்த வீரத்தையும் அந்த பேரிழப்பையும் உள்வாங்கின உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள், தமிழினம் என்ன செய்யுது? ஏன் இந்த கவலை அவங்களுக்கு? லண்டன்ல நான் பார்த்திருக்கேன், ஒரு வீட்டுல தங்கியிருக்கும் போது ஒருத்தன் ஆங்கிலமே பேச மாட்டான், ஒரு பையன். அவங்க அப்பா என்னை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறாரு. அவன் ஒரு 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 நெளிந்த புன்னகையோட அப்படின்ட்டு போயிட்டான். என்னடா இங்க வாடான்னு கூப்பிடுறாரு. எத்தனை இடத்துல நெகிழ்வான சம்பவங்கள் அது வேற. அவன் சொல்றான், தேவையில்லாத சண்டை போட்டு ஒரு இனத்தை அழிச்சு விட்டீங்கிறான். உங்களை எதுக்கு சண்டை? திரும்பவும் அழிக்க போறீங்களா? தமிழினமும் வேணா ஒண்ணு வேணா, வேலையை பாருங்க. அங்க பார்த்தது அதே இடத்துல அந்த கஞ்சி குடிக்கிறது என்ன உப்பு இல்லாத கஞ்சின்னு அவன் விளையாட போனான்ல. இந்த நிலை உலகம் முழுக்க இருக்குது. அப்ப இந்த இழப்ப, இந்த வலிய, அதாவது உலகம் தோன்றின காலத்துல 36 ஆண்டுகள் மழை பெஞ்சதா சொல்றாங்க ஒரு அறிவியல் செய்தி. அதுலதான் 3 பங்கு கடலும் 1 பங்கு நிலமும் உருவானதா சொல்லுது. இந்த உலகம் உருவான காலத்துல இருந்து எத்தனையோ சண்டைகள் நடந்திருக்கு ஒரு இனம் விடுதலை அடைய. ஆனா எந்த மண்ணிலையும் இவ்வளவு ரத்தம் சிந்தல, இவ்வளவு நேர்மையான போராட்டம் நடக்கல. ஆனால் அந்த போராட்டத்தினுடைய இறுதி தீர்வு இங்க மருதையா, ஓவியர்கள் 2 பேருமே, புகழேந்தையா, எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் போய் தலைவரோடையே இருந்து அந்த போராட்ட களத்தை நேர்ல பார்த்து வந்தவங்க. இறுதி காலகட்டத்துல என்னுடைய சந்தனக்காடு படைப்பை பார்த்துட்டு என்னை அழைக்கிற நேரத்துல அங்க போர் உக்கிரமாயிடுச்சு. போக முடியல, கடைசி வரைக்கும் போகல. ஆனால் ஒன்னே ஒண்ணு மட்டும் செய்ய முடிஞ்சது. இங்க இருக்கிற 2 பேருக்கு தெரியும், இந்த விழாவை ஏற்பாடு பண்ண ஒரு சகோதரர், அவர் எப்பவுமே தன்னை காட்டிக்கிறதுல கீழே இருக்காரு. இந்த இளைஞர்கள்லாம் ஒருங்கிணைச்சு அங்கிருந்து இங்க அனுப்புன ஒருத்தர் இருக்கார், விவசாயத்துறை முன்னாள் ஈழத்து அமைச்சர் ஐங்கர் நேசனி, அவருக்கு தெரியும். எண்ணற்ற ஆவண படைப்புகள், இனி என்ன செய்ய போகிறோம், இறுதி யுத்தம், விழவிழ எழுவோம், ரத்த காட்டேரி ராஜபக்ஷ, கொலகார காங்கிரஸ், எங்கள் அப்பா, இப்படி எண்ணற்ற ஆவண படைப்புகளை ராத்திரி பகல அந்த நேரத்துல நான் படைச்சேன். அந்த ரத்த சகதிகள் கிடக்கிற எங்கள் வீட்டு பிள்ளைகள், பெண்கள், நம்மளுடைய போராளிகள், கை காலு செதஞ்சி சின்ன நம்ம எடுத்து கோத்து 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 ஆவண படைப்புகளா செஞ்சேன். இனி அந்த படைப்புகளை யாரெல்லாம் பிரதி எடுத்தாங்களோ தூக்குனாங்க. ஒரு முறை இங்க ஜெயசித்ரா அவர்களுடைய ஸ்டுடியோ கோடம்பாக்கம் பக்கத்துல ஒரு படைப்பை செஞ்சுட்டு இருக்கேன். எடுத்து செஞ்சு பாரதிராஜா சார் ஆபீஸ்க்கு எடுத்துட்டு போகணும். போலீஸ் சுத்தி ரவுண்ட் அப் பண்ணிடுச்சு. அதை மீறி இப்ப அவங்க ரெண்டு பேரும் லண்டன்ல இருக்காங்க. அதுல ஒரு சகோதரர் யோகன், இன்னொருத்தர், அவங்கள வர சொல்லி போலீஸ், நல்ல வேளை அது அது ஒருத்தர் தெலுங்குக்காரர் அங்க இருந்தார், ஜெயசித்ரா அவங்க அம்மா. அது அவரு இல்ல இல்ல இது வேற, இது கலைஞர் டிவிக்காக ஒரு ப்ரோக்ராம் எடிட்டிங் நடக்குதுன்ட்டாரு. அப்ப இருந்த ஆட்சி அவங்க ஆட்சி. அப்படியே வெளியில போனாங்க. இல்லாட்டினா சுத்தி வளைச்சிருந்தா அன்னைக்கு தூக்கியிருப்பாங்க. எதுக்குன்னா அப்படியெல்லாம் பெரும் பதட்டத்தோட எடுத்துட்டு வந்து ஒரு டிவிடியை கொடுத்து வேற ஒரு பக்கம் அனுப்பிவிட்டு இன்னொரு டிவிடி அங்க எடுத்துட்டு போறோம். அங்க எல்லாம் செல்வமணி சார், வடிவேலு, அவங்கவுங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, என்ன ரெடி ஆச்சா ரெடி ஆச்சான்றாங்க. இப்ப சிக்கலாகுதுன்னா அது ரொம்ப தேர்தல் காலகட்டம் வேற. எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு ஓரமா உட்கார்ந்து அந்த மனநிலை இருக்குல்ல, இதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, அந்த ஹார்ட் டிஸ்கை, அந்த படைப்பை அதை எடுத்துட்டு எப்படியாவது அதை காப்பாத்தி வைக்கணுங்கிற அந்த போராட்டம் இருக்குல்ல, அது இந்த படைப்புல மட்டும் இல்லை, நான் மட்டும் இல்லை, எண்ணற்ற இந்த மண்ணையும் இனத்தையும் அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டம், உலகத்துல எந்த இலக்கியமும் இந்த உலகம் தோன்றின காலத்துல இருந்து அப்படி ஒரு தலைவனை பாட முடியாது, அப்படி ஒரு பதிவு இல்லை. இந்த உலகம் அழிய போகிற காலத்துல கூட அண்ணன் பிரபாகரனை போன்ற ஒரு மாவீரன், பரிசுத்தமான ஒரு பெரும் தலைவன் இந்த உலகத்துல பிறக்க போறது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வுங்கிறது நாமெல்லாம் நேசிச்ச இந்த வரலாறு சொல்லணும் அடுத்த தலைமுறைகிட்ட. படைப்புகளை ரொம்ப உயிரா நேசிச்சார் அண்ணன் பிரபாகரன் அவர்கள். இங்க இருந்து போற எல்லா படைப்பையும் பார்த்துருவார், உலக படைப்புகளை பார்ப்பாரு. படைப்புகள் போதும், அது படையை வளர்க்கும்னு சொன்னவர். அப்படி வளர்த்தவர். படைப்புகள் மட்டும்தான் நெருப்பு அணையாம பாதுகாக்கும், theeppantham போல. அதனால இன்னைக்கு உலகத்துல ஈரானிய படைப்புகள் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பே பெரும் பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. நாளைக்கு உலகத்தை ஆட்டி படைக்கிற படைப்புகள் அல்லது சம்பவங்கள், வரலாறுகள், வீரம் செறிந்த எத்தனையோ நிகழ்வுகள், எத்தனையோ தளபதிகள், உலக சினிமாவை மட்டும் இல்ல உலகத்தையே உலுக்கெடுக்கிற படைப்புகள் கொட்டி கிடக்கிற இடம் எதுனா எங்களுடைய ஈழ மண்.
அதனால ஒரு பக்கம் அது அறவழி போராட்டமாக இருக்கலாம். இந்த உலகம் பாராமுகமாக போனால் நான் சொல்றேன், மீண்டும் அந்த மண்ணுல ஒரு யுத்தம் தொடங்குவதை, தொடர்வதை, அந்த யுத்தத்தின் மூலமாக அந்த இனம் விடுதலை அடையதை இந்த உலகத்துல எந்த அதிகார வர்க்கத்தாலையும் தடுக்க முடியாது. 15 ஆண்டுகள் கடந்துருச்சு. யுத்தம் தான் நடக்கணும், சத்தம் தான் அங்க கேட்கணும், ரத்தம் தான் அங்க வடியணுங்கிறது ஒரு காலமும் அறம் சுமந்த எந்த தமிழனும் ஏற்க மாட்டான். எனக்கும் அந்த எண்ணம் இல்லை. ஆனா இந்த உலகம் வேடிக்கை பார்க்க வேடிக்கை பார்க்க 34 நாடுகள் சேர்ந்து அடிச்சு சிதைச்சு முடிச்ச அந்த மண்ணுக்கான நீதியை இந்த உலகம் தரலன்னா அது இயற்கை வழிகாட்டும், அது வேற வழியே இல்லை. அப்படி அப்படி ஒண்ணு நடந்தா அது தமிழனை சாராது, அந்த பழி இந்த உலகத்தை தான் சாரும். அது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் படைப்புகள் கலையின் மூலமாக எந்த இரும்பு கதவையும் அடிச்சு உடைச்சு உருக்கி சாம்பலாக்கி கொண்டு போய் நிறுத்துற அல்லது அதுக்கான தீர்வை தருகிற இன்னொரு களம் எதுன்னா அது படைப்பு களம். அது கவிதையா இருக்கலாம், காட்சியா இருக்கலாம், திரைப்படமாக இருக்கலாம். ஆக இப்படி ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி தொடங்கி வச்சிருக்கிற என்னுடைய இரத்த சொந்தங்கள், என்னுடைய சகோதரர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நெகிழ்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லி இணைஞ்சு நிற்போம் எல்லாத்திலையும். வாழ்த்துக்கள், நன்றி.